இப்போது படிப்புங்கிற விஷயம் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையை ரொம்ப மேம்படுத்துகிற விஷயம் படிப்பு. படிப்பே வரல ஒரு குழந்தைக்கு, வாழ்க்கையே இல்லையா அப்படின்னா, படிப்பே வரலன்னா கூட பள்ளிக்கூடம் வரட்டுமே. எயித்துக்கு அப்புறம் 1 or 2 years fail ஆகலாம், ஆட்டுமே. இப்போது படிப்பு ரொம்ப முக்கியம்னு நான் சொல்கிறேன்னா, பாஸ் பண்ணலன்னா வேஸ்ட்டுன்னு நான் சொன்னதே இல்லை இல்லையா? படிக்கணும், படிச்சே தீரணும். வரலை, முடியல, பாஸ் பண்ணல, ஃபெயில் ஆறா, திருப்பி முயற்சி பண்ணணும், அவ்வளோதான். படிப்பே வேண்டான்னா, உடம்பே வேண்டான்னா, அது வந்து அதுக்கு வந்து மனுஷனோ இல்லை வேறு ஏதோ உயிரினம்னோ பேர் கிடையாது, அதுக்கு வேறு ஏதோ பேர் இல்லையா? அந்த மாதிரி.